இந்த பெண் அடிமை பத்தி ஒரு சின்ன டேட்டா கொடுக்குறேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெஸ்டர்ன் வேர்ல்டு முழுக்க மொத்த நேஷனல் பார்லிமெண்ட்ஸ்லயும் வெறும் இருபத்தி ஏழு பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் பெண்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு, பெண்கள் இருக்காங்க. Twenty seven point two percent தான் பெண்களுக்கு இருக்கு, ஒதுக்கப்பட்டிருக்கு. பெண்கள் அவ்வளவுதான் இருக்காங்க. ஆனா சனாதன ஹிந்து தர்மத்துல எல்லாவற்றும் எல்லா அரசனுமே அரசியோடு சேர்ந்துதான் கோர்ட்டை நடத்தியாகணும். ஐம்பது சதவிகிதம் பெண்கள் பிரதிநிதித்துவம் சனாதன ஹிந்து தர்மத்தின் எல்லா அதிகார மையங்களிலும் இருந்தது. வால்மீகி ராமாயணத்துல அயோத்தியா காண்டத்துல ராமர் வனவாசம் செல்லும் பொழுது அது தெளிவா அந்த சூத்திரம் சொல்லுது. சாது தர்ம பிரதா நித்யா ராஞ்ய பிரியதமாசதி சர்வேஷாம் தர்மசீலானாம் பிரதிஷ்டா தர்மதர்ஷினி ச யதா புருஷோ ராஜ்ஞோ தர்மேணாபிஹிதா புரா ததைவ குருகல்யாணி தர்மபத்னி யதாவிதிஹி.